பண்டைய நாகரிகங்களின் வரலாறு, இந்திய வரலாறு, உலக வரலாறு, தமிழ் மக்களின் வரலாறு என்ற தலைப்பிலே பல்வேறு வரலாற்று நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற வரலாறு தமிழ் மக்களின் வரலாறு என்ற தொடரினுடைய முக்கிய அத்தியாயமான குமரிக்கண்டத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். குமரிக்கண்டத்தினுடைய அத்தியாயம் என்பது தமிழ் மக்களுடைய வரலாற்றினுடைய உயிர் நாடியாகவே தமிழ் அறிஞர்களால் போற்றப்படுகிறது. அப்படிப்பட்ட குமரிக்கண்டத்தை பற்றி தமிழ் இலக்கியங்களின் ஆதாரங்களோடும் வெளிநாட்டு இலக்கியங்களின் ஆதாரங்களோடும் தமிழ் சொல்லாய்வின் அடிப்படையிலும் விரிவாக காணலாம். வாருங்கள், வரலாற்றுக்குள் நுழையலாம். பூமியினுடைய தோற்றம், உயிரினங்களுடைய தோற்றம் மற்றும் வளர்ச்சி, மாந்தர் இனத்தினுடைய தோற்றம் ஆகிய பல்லாயிரம் ஆண்டுகளிலே நிகழ்வுற்ற செய்திகளை அறிவியல் நமக்கு விளக்குகிறது. கோண்டுவானா என்ற ஒரு நிலப்பரப்பு பூமியினுடைய தென் பகுதியிலே நிலை பெற்றிருந்ததாகவும் அந்த நிலப்பரப்பு தான் இயற்கையின் மாற்றங்களால் பிரிந்து போனதாகவும் அந்த பெரும் நிலப்பரப்பினின்று பிரிந்த பகுதிதான் குமரிக்கண்டம் என்று தமிழர்களாலும் லெமூரியா என்று மேலை நாட்டவராலும் அழைக்கப்படுவதாக நாம் அறிகிறோம். இந்த கொள்கையை புவியியலாளர்களும் உறுதி செய்கிறார்கள். குமரிக்கண்டம் என்பது மகர கடக கோடுகளுக்கு இடையே நிலநடுக்கோட்டை மையமாக கொண்டு அமைந்திருந்தது. இந்த அமைப்புதான் இந்த கண்டத்தினுடைய உயிர் தோற்ற வளர்ச்சிக்கும் மாந்தர் இனத்தினுடைய தோற்றத்திற்கும் காரணமாக அமைந்தது. குமரிக்கண்டத்தினுடைய தோற்றம் என்பது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளது எனவும் அறியப்படுகிறது. கோண்டுவானா என்ற நிலப்பரப்பின் புதிய பகுதியாக குமரிக்கண்டம் அமைந்துள்ளது என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். குமரிக்கண்டம் என்ற ஒரு நிலப்பகுதி உண்மையிலேயே நிலை பெற்றிருந்ததா என்பது பற்றி கூட பல்வேறு கருத்துக்கள் ஆய்வாளர்களிடையே காணப்படுகிறது. வரலாற்று காலத்துக்கும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அறியப்படும் குமரிக்கண்டம் பற்றிய செய்திகள் தமிழ் இலக்கியங்களிலே நேரடியாகவும் மேலை நாட்டு இலக்கியங்களிலே மறைமுகமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த குமரிக்கண்டம் அழிந்த போதுதான் உலகிலே தற்போதைய நிலப்பகுதிகள் தோன்றியதென்பதும் புவியியலாளர்களுடைய கருத்து. அதை போல குமரிக்கண்டம் அழிந்த செய்திகளை பற்றியுமே கூட உலகினுடைய பல்வேறு சமய இலக்கியங்களின் வாயிலாகவும் நம்மால் அறிய முடிகிறது. இந்திய பெருங்கடலினுடைய பெரும் பகுதியிலே நிலை பெற்றிருந்த குமரிக்கண்டம் இயற்கை சீற்றத்தால் கடலுக்குள் மூழ்கி போன செய்திகள் பல்வேறு நிலைகளிலே உறுதிப்படுத்தப்படுகின்றன. அதை போல முறையான கடல் அகழ்வாய்வுகள் நடத்துவதன் மூலமாக குமரிக்கண்டத்தினுடைய அழிவினை நம்மால் அறிய முடியும் என்றாலும் கூட அந்த முயற்சிகள் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை என்பதும் மிகப்பெரிய வருத்தம். கடந்த இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டிலே அகழ்வாய்வு செய்யப்பட்ட பூம்புகார் நகரம் பல்வேறு செய்திகளை நமக்கு வழங்கியிருக்கிறது.
இந்த செய்திகள் இந்திய பெருங்கடலில் அகழ்வாய்வுகளை மேற்கொள்வதற்கும் நம்மை தூண்டுகிறது. ஆனாலும் கூட இதுவரைக்கும் அவ்வாறான அகழ்வாய்வுகள் செய்யப்படவில்லை என்பது வருத்தத்திற்குரிய விஷயம். ஆக குமரிக்கண்டம் என்பது குறுக்கும் நெடுக்குமாக பல ஆயிரம் கிலோமீட்டர் அளவிலே இந்த நிலப்பரப்பு அமைந்திருந்தது என்று கூறுகிறார்கள். ஏறக்குறைய இன்றைய ஆசியா கண்டத்தின் பரப்பளவை குமரிக்கண்டம் பெற்றிருந்தது என்று கூட கூறுகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அவ்வளவு பெரிய கண்டமாக அது இருந்ததா அல்லது அளவிலே சிறியதாக இருந்ததா என்பதில் கருத்து வேற்றுமையும் உண்டு. இந்த நிலப்பரப்பினுடைய வடபகுதியிலே பருலியாறும் தென்பகுதியிலே குமரியாறும் பாய்ந்து ஓடியது என்பதும் கருத்தாக இருக்கிறது. இந்த இரண்டு ஆறுகளுமே மேரு என்ற மலைத்தொடரில் இருந்து தோன்றியதாகவும் மேரு மலைத்தொடர் குமரிக்கண்டத்தினை இரண்டு பகுதிகளாக பிரித்தது என்றும் கூறப்படுகிறது. இந்த மலையை பற்றி தெளிவாக அறியப்படாததால் தற்போதைய இமயமலையோடு கூட ஒப்பிடப்படுகிறது. ஆக பெருமலை தொடரும் அம்மலை தொடரிலிருந்து பாய்ந்த ஆறுகளும் குமரிக்கண்டத்தை வளப்படுத்தின என்பது வெளிப்படையான விஷயம். குமரிக்கண்டம் எவ்வாறு வளமையும் செழுமையும் நிறைந்து பொலிவுற்றது என்பது பற்றிய செய்திகள் பல்வேறு உலக இலக்கியங்களிலும் கூட காணப்படுகின்றன. குமரிக்கண்டம் பற்றிய செய்திகளை தமிழ் இலக்கியங்களை சுட்டுவதை விட உலக இலக்கியங்கள் விரிவாக எடுத்துரைக்கின்றன. ஆனாலும் கூட பல செய்திகளிலே வரலாற்று செய்திகள் எவையும் தரப்படாமல் படிப்பவர்களுக்கு சலிப்பையும் அச்செய்திகளின் வழியிலே நம்பகத்தன்மையின்மையும் அதிகமாக காணப்படுகிறது. பல்வேறு ஆய்வாளர்கள் கூறும் செய்திகளும் கூட கருதுகோள்களாகவே கருதப்படுகின்றன. அவைகளை உண்மைப்படுத்துவதற்கான சான்றுகளை தமிழ் அல்லாத பிற இலக்கியங்களிலிருந்து வெளிக்கொணர வேண்டும் என்பதும் காலத்தினுடைய கட்டாயம். ஆக குமரிக்கண்ட கொள்கை என்பது தமிழர்களின் உயிர் மூச்சான கொள்கை என்று பாவாணர் உறுதிபட கூறியிருக்கிறார். இந்த கொள்கையை ஆய்வு செய்து உண்மைகளை வெளிக்கொணர்வதற்கு தமிழ் அறிஞர்கள் முயற்சி மேற்கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாவாணர் இந்த கொள்கையை வலியுறுத்திய காலங்களிலே பாவாணரை பலரும் எள்ளி நகையாடினார்கள். தமிழர் தங்களுடைய பெருமைகளை செயற்கையாக நிலைநிறுத்துவதற்கு குமரிக்கண்ட கொள்கையை பற்றி பேசுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்தன. ஆனால் குமரிக்கண்டம் பற்றி அண்மையில் வெளிவரும் ஆய்வு செய்திகள் அந்த கொள்கைக்கு வலுவூட்டக்கூடியதாகவே இருக்கின்றன. எனவே இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஆழ்கடல் ஆய்வு மேற்கொள்வதற்காக இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் நிதி ஒதுக்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. கண்ணன் ஆண்டதாக கருதப்படக்கூடிய துவாரகை இன்று கடலுக்குள் மூழ்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பகுதியை அகழ்வாய்வு செய்ய மத்திய அரசு பல கோடிகளை செலவிட்டிருக்கிறது. அதை போல இலங்கைக்கு கிழக்கேயும் தெற்கேயும் உள்ள பகுதிகளை அகழ்வாய்வு செய்ய பொருளுதவி செய்ய வேண்டும். திருகோணமலைக்கு கிழக்கே ஒரு பெரும் நகரம் புதையுண்டு கிடப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அதற்கும் கூட மைய மாநில அரசுகளிடம் இருந்து நிதி ஒதுக்கப்பட வேண்டியதும் காலத்தின் கட்டாயமே. அடுத்ததாக குமரிக்கண்டத்தின் எல்லைகளை பற்றி பார்க்கலாம். குமரிக்கண்டம் இன்றைய இந்திய பெருங்கடல் இருக்கும் இடத்தில் அமைந்திருந்தது என்பதை பலரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்திய பெருங்கடலோ வடக்கே இந்தியாவையும் தெற்கே தென்முனையையும் மேற்கே ஆப்பிரிக்காவையும் கிழக்கே indonesia மற்றும் ஆஸ்திரேலியாவையும் எல்லைப்புற நாடுகளாக கொண்டிருக்கிறது. இந்த பரந்து விரிந்த நீர்ப்பரப்பிலே குமரிக்கண்டம் அமைந்திருந்தது. குமரிக்கண்டம் இருந்த காலத்திலே மேற்கண்ட எல்லை நாடுகளெல்லாம் இருந்திருக்கவில்லை என்பதும் புவியியலாளர்களுடைய கூற்று. இந்திய பெருங்கடல் நிலப்பரப்பாக இருந்தது என்றும் புவியியலாளர்கள் கூறுகிறார்கள். ஆப்பிரிக்கா, தென்னிந்திய பகுதி, Myanmar, மலேசியா, indonesia மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் குமரிக்கண்ட அழிவின் போது தோன்றிய நாடுகளே என்பதும் புவியியலாளர்களுடைய கருத்தாகும். அட்லாண்டிக் கடல் தொடங்கி நேர்கிழக்காக இன்று இருக்கக்கூடிய மத்திய தரைக்கடல், செங்கடல், பாரசீக வளைகுடா, பார்த்தியம், சிந்துவெளி பகுதி, Myanmar, தாய்லாந்து ஆகிய பகுதிகள் நீண்ட கடல் வழியாகவும் இருந்தது. இந்த நீர்வழிதான் வட மற்றும் தென் நிலப்பகுதிகளையும் பிரித்திருந்தது. இமயமலையும் அரபிக்கடலும் வங்கக்கடலும் அந்த காலத்திலே அமைந்திருக்கவில்லை. இவை அனைத்தும் குமரிக்கண்ட அழிவின் போது தோன்றியது என்பதும் புவியியலாளர்களுடைய கருத்தாகும். அதே சமயம் குமரிக்கண்டம் முற்றிலும் நீருக்குள் மூழ்கியதா அல்லது நிலப்பகுதிகளாக பிரிந்து போனதா என்பதிலே புவியியலாளர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. இருந்தாலும் குமரிக்கண்டத்தின் எச்சங்களாக இன்று இருக்கக்கூடிய மடகாஸ்கர், தியோகார்சியா, செல்செட் போன்ற தீவுகளும் இலங்கையும் தென்னிந்திய பகுதிகளும் உள்ளன. இலங்கை தென்னிந்திய பகுதியுடன் இணைந்திருந்தது என்பதை விட குமரிக்கண்டத்தின் வடபகுதிகளாக இருந்தது. குமரிக்கண்ட அழிவின் போது இந்தியா இலங்கை என பிரிந்து போனது என்ற கருத்தை பலரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையேயான மேடான நிலப்பகுதி இயற்கையாக அமைந்தது என்றும் கூறுகிறார்கள். குமரிக்கண்டத்தின் எச்சங்களாக அறியப்படும் தமிழகம், இலங்கை, மடகாஸ்கர் மற்றும் சில பகுதிகளில் பாறைகளும் கற்களும் மற்றந்த நாடுகளின் பாறைகளை விடவும் மூப்புடையதாக காணப்படுகின்றன. மண் வகைகள், சில மரவகைகள் யாவுமே மேற்கண்ட நாடுகளை ஒற்றுமைப்படுத்துகின்றன. தமிழகத்தின் அரியலூர் பகுதிகள் டைனோசர் என்ற விலங்குகள் வாழ்ந்த இடமாக அறியப்படுகிறது. கோண்டுவானா அழிந்து குமரிக்கண்டம் தோன்றுவதற்கான இடைப்பட்ட காலங்களிலே அரியலூர் பகுதிகள் கடலாக இருந்தது என்பதை உண்மைப்படுத்துவதற்கான சான்றுகளும் அரியலூரிலே கிடைத்திருக்கின்றன. கடல்வாழ் உயிரினங்கள் அழிந்துவிட்ட நிலையில் அந்த பகுதி நிலப்பகுதியாக மாறிய போது அக்கடல்வாழ் உயிரினங்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி இன்று சாந்து பொருளுக்கு மூலப்பொருளாக மாறி நிற்கிறது. உலகின் மூப்புடைய கடல்வாழ் உயிரினங்கள் அரியலூரில் கற்படிமங்களாக மாறி இன்றும் அவை காண கிடக்கின்றன. கடலாக இருந்ததற்கு சான்றாக சிறிய கிளிஞ்சல் முதல் மூன்றடி விட்டம் கொண்ட ஆமைகள் வரையிலான கற்பதிவுகள் காணப்படுகின்றன. மூப்புடைய நிலம் என்பதற்கான சான்றாக டைனோசர் என்ற உலகின் கொடிய உயிரினத்தின் முட்டைகளும் எலும்புக்கூடுகளும் அரியலூரின் கல்லுமேடு என்ற இடத்தில் கிடைத்திருக்கின்றன.
கற்பதிவுகளாக காட்சியளிக்கும் அம்மேடு கல்லுமேடு என்றே இன்றும் அழைக்கப்படுகிறது. அதை போல இலங்கையின் வவுனியா காடும் அந்த காட்டை சார்ந்த மலைப்பகுதிகளும் உலகின் மூப்புடைய நிலமாக அறிவியலாளர்களால் அறியப்படுகிறது. ஏழாயிரம் அடிகள் உயரமுடைய ஆதமின் உச்சி என்று அழைக்கப்படும் மலை முதல் மாந்தனான ஆதம் வாழ்ந்த பகுதியாகவும் கருதப்படுகிறது. அங்குள்ள காலடி சுவடுகள் கொண்ட பாறை மிக பழமையான பாறையாகும். அப்பாறையின் துகள்கள் ஆய்வு செய்யப்பட்ட போது அவை மிக மிக மூப்புடைய பாறை என அறியப்படுகிறது. திருப்பாதம் என அறியப்படும் அந்த காலடி சுவடுகள் ஆதமின் பாதங்கள் என்றவாறு கடந்த ஈராயிரம் ஆண்டுகளாக சொல்லப்பட்டு வருகிறது. அந்த மலை சமணலக்கண்டி எனவும் அழைக்கப்படுகிறது. இந்த பகுதியில் வண்ணத்து பூச்சிகள் வந்து மாண்டு போவதால் அதற்கு பட்டாம்பூச்சி மலை, பட்டர்ஃப்ளை மவுண்டன் என்ற பெயரும் உண்டு. ஆக குமரிக்கண்டம் முற்றிலுமாக அழிந்து விட்டதா அல்லது அதனுடைய நிலக்கூறுகள் புதிய நிலப்பகுதிகளாக மாற்றம் பெற்றனவா என கூற இயலவில்லை என்றாலும் இன்று அமைந்திருக்கக்கூடிய நாடுகளிடையே மண் வகையிலும் பாறைகளின் மூப்பியலிலும் இயற்கை அமைப்பிலும் ஒருமைப்பாடு காணப்படுவதால் தென்னாப்பிரிக்கா தொடங்கி ஆஸ்திரேலியா வரையிலான இந்த புதிய நாடுகள் யாவுமே தமிழ் பெயர்களையும் தமிழகம் மற்றும் இலங்கையின் இயற்கை சூழல்களையுமே கொண்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.